வணக்கம், welcome to Shafi guidance. T N P S C கணிதம் தொடர்புடைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சதவீதம் அப்படிங்கிற தலைப்புல இருந்து ஒரு நச்சுன்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்ரிகல்ச்சர் எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. அக்ரிகல்ச்சர் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் இருக்கு, அதுல ரெண்டாயிரத்தி இருபதுலையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் கேட்டிருக்காங்க. சரி வாங்க முதல்ல கொஸ்டின் ரீட் பண்ணிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the value of a motorcycle two years ago was sixty thousand. It depreciates at the rate of five percentage per annum. Find its present value. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, டிப்ரிசியேட் அப்படின்னா குறைகிறத குறிக்கக்கூடியது. ஒரு இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அறுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் குறைகிறது. அதன் தற்போதைய மதிப்பு மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு இருசக்கர வாகனம் இருக்கு, அதோட விலை வந்து அறுபதாயிரமா இருக்குங்க. அதுதான் நூறு சதவீதம். சரிங்களா? ஒரு இருசக்கர வாகனத்தோட விலை அறுபதாயிரமா இருக்கு, அதுதான் நூறு சதவீதம். நம்மளுக்கே தெரியும், நம்ம கிட்ட எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து பைக் இருக்கும். அது நம்ம வாங்கினதுல இருந்து வருஷம் வருஷம் அதோட விலை குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை தான் கொடுத்துருக்காங்க. ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் வந்து குறைதான். ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐந்து சதவீதம் குறைதான். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் அதோட அசல் விலையில இருந்து எவ்வளோ ஆண்டு குறைஞ்சிருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஆண்டுல ஐந்து சதவீதம் குறையுது, இன்னொரு ஆண்டுலையும் ஐந்து சதவீதம் குறையுது. குறைகிறது அப்படின்னு கொடுத்ததுனால சதவீதத்துக்கு கூட மைனஸை போடணும். மைனஸ் சிம்பிள் எப்பவுமே குறைவை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள்ங்க. அதாவது குறைவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாலே அந்த சதவீதம் கொடுத்துருக்க மதிப்பு பக்கத்துல மைனஸை போட்டுறணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு சதவீதம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு formula A plus B plus A into B divided by நூறு அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு சதவீதம் மதிப்பு கொடுத்துட்டாலே A plus B plus A into B divided by நூறு அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இப்போ ஏக்கு பதிலாக மைனஸ் அஞ்சையும் பிக்கு பதிலாக மைனஸ் அஞ்சையும் போட்டுக்கலாம். இந்த ஃபார்முலால கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு பிளஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் அஞ்சு டிவைடட் பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சோட வேல்யூ என்னது? மைனஸ் பத்து. அதாவது மைனஸ் அஞ்சையும் மைனஸ் அஞ்சையும் கூட்டையில மைனஸ் பத்துன்னு கிடைக்கும். நீங்க எல்லாருமே ஜீனியஸ், கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. பிளஸ் ஆனா இன்னொன்னு கவனிங்க, மைனஸ் அஞ்சையும் மைனஸ் அஞ்சையும் பெருக்கையில பெருக்கையில பிளஸ் இருபத்தஞ்சா மாறும்.
ப்ளஸ் இருபத்தஞ்சு டிவைடட் பை நூறு. ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. அப்போ ஒன்றை நாலால வகுத்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ மைனஸ் பத்து ப்ளஸ் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்ட்டு இருக்கு. அதாவது இதை நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படின்னா பத்துல இருந்து ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சை கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும். மைனஸ் பத்து ப்ளஸ் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு, அதாவது மைனஸ் பத்தையும் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சையும் சால்வ் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த மைனஸு குறைவை குறிக்கி, அதாவது ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதத்துல இருந்து குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஆண்டுல நூறு சதவீதத்துல இருந்து ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு. சரி, நூறையும் ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சையும் கழிச்சா எத்தனை வரும்? தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது முதல் ஆண்டுல, அதாவது அந்த அந்த வாகனத்தை வாங்கியிருக்கக்கூடிய ஆண்டுல அறுபதாயிரமா இருந்திருக்கு, அதுதான் நூறு சதவீதம். அது ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதத்துல இருந்து குறைஞ்சி தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமா ஆயிருச்சு. எப்போ? ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு. சரி, அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அதன் தற்போதைய மதிப்பை காண்க. சதவீதத்தை கேட்டிருக்க கேட்கல, நம்ம இப்ப சதவீதம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அவங்க சதவீதத்தை கேட்கல, அதோட மதிப்பு என்ன? அதாவது அறுபதாயிரம் ரூபாய் இருந்தது, இப்ப எத்தனை ரூபாயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கிராஸ் மெத்தட்ல சால்வ் பண்ணிடுறாங்க. அறுபதாயிரம் ரூபாயா இருந்தது தான் நூறு சதவீதம் எனில் தொண்ணூறு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக இருக்கையில அந்த மோட்டார் சைக்கிளோட விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறோம். கிராஸ் மெத்தட்ல சால்வ் பண்ணோம் அப்படின்னா அறுபதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை அப்படியே எழுதிக்கலாம். அறுபதாயிரம் சீருங்க, இது சைபருங்க. அறுபதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எக்ஸை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, நூறை இடது பக்கம் கொண்டு வாங்க. அப்போ அறுபதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நூறு இடது பக்கம் வரையில டிவைடுக்கு போயிடும், டிவைடட் பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஈக்குவல் டு, அப்போ கீழே ரெண்டு சைபர் இருக்கு, மேலே ரெண்டு சைபர் இருக்கு, கேன்சல் பண்ணிடலாம். அப்போ அறநூறு இன்ட்டு தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சை பெருக்கணும் அப்படின்னா அறநூறு இன்ட்டு தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சை பெருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்த்துருவோமா? இருக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் மோட்டார் சைக்கிள் வாங்கியிருக்காரு. அதோட விலை ஆண்டுக்கு ஆண்டு ஐந்து சதவீதம் குறையுது. அப்போ அந்த ரெண்டாவது ஆண்டு கழிச்சு அந்த மோட்டார் சைக்கிளோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? வாங்கையில அறுபதாயிரமா இருந்தது, ஆண்டுக்கு ஐந்து ஐந்து சதவீதமா குறைஞ்சு ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல்ல கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.